வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுலா. தலைப்புச் செய்திகள். நாட்டின் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் திட்டங்கள் தொழில்துறையை ஊக்குவிப்பதுடன் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க உதவிடும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாவது ஆண்டு தினத்தையொட்டி விமானப்படையினரின் சாகச நிகழ்ச்சி சென்னையில் இன்று நடைபெறுகிறது. மீன் வளங்களை பாதுகாத்து அதன் உற்பத்தியை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளை மாநில அரசு மேற்கொண்டு வருவதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். திறன்மிக்க இளைஞர்களை உருவாக்கும் வகையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் திட்டங்கள் தொழில்துறையை ஊக்குவிப்பதுடன் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க உதவிடும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் தானேயில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை அவர் தொடங்கி வைத்து பேசினார். மத்திய அரசு மேற்கொள்ளும் ஒவ்வொரு முடிவும் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இலக்குகளை எட்டும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பிரதமர் தெரிவித்தார். இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாவது ஆண்டு தினத்தையொட்டி விமானப்படையினரின் சாகச நிகழ்ச்சி இன்று சென்னையில் நடைபெறவுள்ளது. உலக அளவில் நான்காவது பெரிய விமானப்படையாக திகழும் இந்திய விமானப்படையின் இந்த சாகச நிகழ்ச்சி இந்த ஆண்டு லிம்கா சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்நிகழ்ச்சியில் தேஜாஸ், மிராஜ், சுகோய், ஜாகுவார் மற்றும் நவீன ரக பிரசாந்த் ஹெலிகாப்டர் உட்பட எழுபத்தி இரண்டு விமானங்கள் பங்கேற்க உள்ளன. திறன், வலிமை மற்றும் சுயசார்பு என்ற கருப்பொருளில் இந்த சாகச நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இந்நிகழ்ச்சியில் மாநில ஆளுநர் திரு ஆர் என் ரவி, முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், முப்படைகளின் தளபதி திரு அனில் சௌரா, அமைச்சர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் பங்கேற்கின்றனர். இந்நிகழ்ச்சி காலை பதினோரு மணிக்கு தொடங்கி பிற்பகல் ஒரு மணி வரை நடைபெறவுள்ளது. சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெறும் இந்த சாகச நிகழ்ச்சியை மக்கள் பார்வையிட ஏதுவாக விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பாதுகாப்பு பணியில் சுமார் எட்டாயிரம் காவலர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்நிகழ்ச்சியை பார்வையிடுவதற்காக சென்னையின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மாநகர பேருந்துகளுடன் கூடுதலாக சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளது. திறன்மிக்க இளைஞர்களை உருவாக்கும் வகையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் நடைபெற்ற தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை அவர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், மாதந்தோறும் இத்தகைய வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வந்தபோதிலும் ஆறு மாதத்திற்கு ஒருமுறை மிகப்பெரிய அளவில் வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வருவதாக அவர் கூறினார். அரசு பணியில் சேர வேண்டும் என்ற இளைஞர்களின் கனவுகளை நனவாக்கும் வகையில் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சிகள் இலவசமாக வழங்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். படிப்பை முடித்த இளைஞர்கள் ஏதாவது ஒரு நிறுவனத்தில் வேலைவாய்ப்பை பெறுவதன் மூலமாகவோ அல்லது சுயதொழில் மூலமாகவோ வருமானத்தை ஈட்ட வேண்டும் என்று அமைச்சர் கேட்டுக் கொண்டார்.
ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் இயங்கி வரும் விடுதிகளில் தங்கி பயிலும் கல்லூரி மாணவர்களுக்கு கல்வியுடன் கூடிய தொழில் வாய்ப்புகளையும் நவீன தொழில்நுட்பங்கள் குறித்து அறிந்து கொள்வதற்கான தனி பயிற்சியை வழங்க மாநில அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. இதனை செயல்படுத்தும் விதமாக நல்லோசை சமூக ஆய்வகங்களை அத்துறைக்கான மாநில அமைச்சர் டாக்டர் மா மதிவேந்தன் சென்னை தரமணியில் நேற்று தொடங்கி வைத்தார். இந்த சமூக ஆய்வகங்கள் அறிவுபூர்வமான சிந்தனைகளை வளர்க்கவும் புதிய வேலைவாய்ப்புகள் குறித்து மாணவர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். மத்திய அரசு பணியிடங்களில் பதினைந்தாயிரம் பேர் நியமனம். மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக எழுபத்தைந்தாயிரம் இடங்கள் உருவாக்கம். ஒரு கோடி இளையோர் ஐநூறு நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி பெற வாய்ப்பு. இருபத்தெட்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் பனிரண்டு தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் பதினோரு லட்சத்து பதினோராயிரம் கோடியாக அதிகரிப்பு. அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதற்கென பத்தாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம். ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் தேசிய ஆராய்ச்சி நிதியம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத் திட்டங்கள்.
தமிழகத்தில் மீன் வளங்களை பாதுகாத்து அதன் உற்பத்தியை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளை மாநில அரசு மேற்கொண்டு வருவதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணையில் இரண்டு லட்சம் நாட்டு இன மீன் குஞ்சுகளை ஆற்றில் விடும் பணியை அமைச்சர் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், மீன் வளத்தை பெருக்கிடும் திட்டத்தின் கீழ் நடப்பாண்டில் எண்பத்தொரு லட்சம் ரூபாய் செலவில் மொத்தம் முப்பது லட்சம் மீன் குஞ்சுகளை ஆறுகளில் விடுவதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக கூறினார். ஆறுகளை வாழ்வாதாரமாக கொண்டுள்ள உள்நாட்டு மீனவர்களின் வருவாயை அதிகரிக்க இத்தகைய நடவடிக்கைகள் உதவிடும் என்று அவர் தெரிவித்தார். பின்னர் மேட்டூர் அணையில் உள்ள பூங்கா சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் மேம்படுத்தப்பட்டு வரும் பணிகளை அவர் நேரில் ஆய்வு செய்தார். சுற்றுலா தலங்களில் தேவைப்படும் வசதிகள் குறித்து சுற்றுலா பயணிகளிடம் அமைச்சர் திரு ராஜேந்திரன் கேட்டறிந்தார். நாகை மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழையையொட்டி பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பருவமழை காலத்தில் மழை, புயல் மற்றும் வெள்ளப்பெருக்கு போன்ற இயற்கை இடர்பாடுகள் குறித்து பொதுமக்கள் தெரிவிக்கும் தகவல்களுக்கு உடனடி நடவடிக்கை எடுக்கும் வகையில் மாவட்ட நிர்வாகம் தயார் நிலையில் உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கடலோர மாவட்டமான நாகை மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை காலத்தில் மழை, புயல் மற்றும் வெள்ளம் போன்ற இயற்கை இடர்பாடுகளை எதிர்கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பேரிடர் கட்டுப்பாட்டு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் இயற்கை இடர்பாடுகளால் பாதிக்கப்பட்டால் உடனடியாக கட்டுப்பாட்டு அறை கட்டணமில்லா தொலைபேசி எண் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு என்ற எண்ணை தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்கலாம். இதுபோல ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு மூன்று மூன்று நான்கு இரண்டு மூன்று மூன்று என்ற எண்ணிலும் தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்கலாம். இந்த எண்களில் பதியப்படும் தகவல்கள் சம்பந்தப்பட்ட துறைக்கு உடனடியாக தெரிவிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த கட்டுப்பாட்டு அறையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் சுழற்சி முறையில் அலுவலர்கள் பணியாற்றி வருகிறார்கள். எனவே பொதுமக்கள் இயற்கை பேரிடர்கள் தொடர்பான தகவல்கள் இருப்பின் உடனடியாக கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டால் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொள்ள தயார் நிலையில் உள்ளது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
நீலகிரி மாவட்டத்தில் வன உயிரின வார விழா நடைபெற்று வருகிறது. இதனையொட்டி பிளாஸ்டிக் கழிவுகளால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கான நிகழ்ச்சிகள் நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டத்தில் வன உயிரின வார விழா கடந்த இரண்டாம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. முதுமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட பகுதிகளில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் அதன் ஒரு பகுதியாக நேற்று தெங்குமரஹாடா பகுதியில் மூங்கில் மற்றும் ஆலமர நாற்றுகள் நடவு செய்யும் பணி வனத்துறையினரால் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் மசினகுடி மற்றும் சிங்காரா வன சோதனை சாவடிகளில் பயணிகளிடம் பிளாஸ்டிக் கழிவுகளால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் ஆனைகட்டி மற்றும் தெங்குமரஹாடா பகுதிகளில் உள்ள ஊர் பொதுமக்களிடம் வன உயிரினங்கள் மற்றும் மனித வனவிலங்கு மோதல் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பொம்மலாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. உதகையிலிருந்து சரவணன்.
இருவரி செய்திகள். மாலத்தீவு அதிபர் டாக்டர் முகமது மொய்சு ஐந்து நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். நைஜீரியாவில் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரையிலான காலகட்டத்தில் காலரா நோய் பாதிப்பு காரணமாக முன்னூற்று ஐம்பத்து ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. லெபனானில் உள்ள பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் காரணமாக துபாய்க்கு வரும் விமான பயணிகள் பேஜர் மற்றும் வாக்கி டாக்கி போன்ற உபகரணங்களை பயன்படுத்த எமிரேட்ஸ் விமான நிறுவனம் தடை விதித்துள்ளது. ஜெய்ஷே முகமது தீவிரவாத அமைப்புடன் தொடர்புடையவர்களின் இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை சோதனை மேற்கொண்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலைப்பகுதியில் வசிக்கும் மக்களின் மேம்பாட்டிற்காக பல்வேறு வளர்ச்சித் திட்டங்கள் மேற்கொள்ளப்படும் என்று ஆட்சியர் திரு எம் எஸ் பிரசாந்த் தெரிவித்துள்ளார். கரூரில் உள்ள புகழ்பெற்ற கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் நவராத்திரி பண்டிகையொட்டி சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றன. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் உள்ள பிரசித்தி பெற்ற வடகாஞ்சி என்று அழைக்கப்படும் வரதராஜ பெருமாள் கோவிலில் ஏகதின லட்சர்ச்சனை வெகு சிறப்பாக நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாறு ஊராட்சியில் பழங்குடியினருக்கான சிறப்பு குறைதீர்ப்பு முகாம் ஆட்சியர் திருமதி அழகுமீனா தலைமையில் நடைபெற்றது. விளையாட்டுச் செய்தி. உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. துபாயில் நடைபெறும் இப்போட்டி இந்திய நேரப்படி பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு தொடங்குகிறது. மற்றொரு போட்டியில் ஸ்காட்லாந்து வெஸ்ட் இண்டீஸ் அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இந்திய நேரப்படி இன்றிரவு ஏழரை மணிக்கு தொடங்குகிறது. முன்னதாக நேற்று நடைபெற்ற பங்களாதேஷுக்கு எதிரான போட்டியில் இருபத்தோரு ரன் வித்தியாசத்தில் இங்கிலாந்து வெற்றி பெற்றது. ஷார்ஜாவில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் ஆடிய இங்கிலாந்து அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று பதினேழு ரன் எடுத்தது. நூற்று பதினெட்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆடிய பங்களாதேஷ் அணி இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு தொன்னூற்றி ஏழு ரன் எடுத்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் திட்டங்கள் தொழில்துறையை ஊக்குவிப்பதுடன் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க உதவிடும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாவது ஆண்டு தினத்தையொட்டி விமானப்படையினரின் சாகச நிகழ்ச்சி சென்னையில் இன்று நடைபெறுகிறது. மீன் வளங்களை பாதுகாத்து அதன் உற்பத்தியை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளை மாநில அரசு மேற்கொண்டு வருவதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். திறன்மிக்க இளைஞர்களை உருவாக்கும் வகையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.